வணக்கம். எனக்கு வாழ்க்கை கொடுங்க இப்படிங்கிற இந்த விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பயங்கரமாக ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. நான் அதை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், வேற யாரை பற்றியும் நான் இங்கே பேசவே கிடையாது. மொதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒருவருக்கு இன்னொருவர் வாழ்க்கை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப செய்ய முடியாத ஒரு காரியம். ஒரு வாய்ப்பு வேணா கொடுக்கலாமே தவிர உனக்கு வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முடியாத ஒரு விஷயம். ஒரு ஃபேமிலியில் இருக்கோம் அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆண் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதாக நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை அவர் நினைக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரிலேஷன்ஷிப் ஒழுங்காகவே இருக்காது. அதே மாதிரி ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தால் ஒரு பெண் வாழ்க்கை கொடுத்தாங்க நமக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில இந்த ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பும் நிச்சயமா நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை பகிர்ந்துக்கிட்டு, இங்க நீயும் மேலே இல்லை நானும் மேலே இல்லை, நீயும் நானும் சமமாக தான் இருக்கோம், உனக்கு நான் துணையா இருக்கேன், எனக்கு நீ துணையா இருக்க, என்னுடைய குறைகள் நீ சரி பண்ணு, உன்னுடைய குறைகள் நான் சரி பண்றேன் அப்படிங்கிற புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான வாழ்க்கையில மட்டும்தான் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க முடியும். அதை விட்டுட்டு நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு டாமினேட்டிவா யார் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்காது. அதே மாதிரி அந்த நான் வந்து இவங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி சில பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த உலகத்தை தாண்டி வேற உலகம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க அதை சொல்றாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அவங்களுடைய ஒரு பெருந்தன்மையா இருக்கும். அவங்க வந்து அந்த வாழ்க்கையை அவ்வளோ நேசிக்கிறாங்க, அந்த கணவரை அவங்க அவ்வளோ தூரம் உயர்வா நினைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாமே அவராக மாறினதால எனக்கு அவர் வாழ்க்கை கொடுத்திருக்காருன்ற எண்ணத்தை அவங்க சொல்றாங்க. ஆனா நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கேன்னு ஒரு திமிரா கர்வமா எந்த இடத்துல எந்த நபர் சொல்றாங்களோ அவங்களுடைய அழிவு அந்த இடத்துல ஆரம்பமாகுது. இந்த மாதிரி சொன்ன பலருடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குங்கிறத நாம கடந்து வந்திருக்கக்கூடிய நிறைய அனுபவங்கள்ல நம்ம சந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ வாழ்க்கை கொடுக்கறதும் வாழ்க்கை வந்து பிச்சை போடுறது இந்த மாதிரியான ஸ்லாங் எல்லாம் விட்டுட்டு ஒரு திருமண பந்தத்துக்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கைய புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனையால் உங்களுடைய சரி பாதியா நினைங்க. உங்களுக்காக அவங்க தங்களுடைய பெற்றோர் எல்லாரையும் விட்டுட்டு உங்களுடைய ஒரு வாழ்க்கைய ஒரு குடும்பத்தை கட்டமைக்கிறதுக்காக வரக்கூடிய அந்த பெண்களை உயர்வா பாருங்க. அவங்களுக்கு நீங்க வாழ்க்கை கொடுக்கல. இந்த வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேரும் இணைந்து உங்களுடைய இருவருடைய இருவர் ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை சிறம்பட வாழ்றதுக்கான அனைத்து சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் பெரியவங்களுடைய ஆசிர்வாதமும். உங்களுடைய குடும்பம் எல்லாமே அழகா வளரும். மேன்மேலும் உங்களுடைய நல்ல குணங்களும் உங்களுடைய எதிர்காலமும் மகிழ்ச்சிகரமாக அமையும். ஸோ வாழ்க்கை கொடுக்கறதோ வாழ்க்கை எடுக்கிறதோ யார்கிட்டையுமே கிடையாது. இறைவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த நபருக்கு சரியான நேரத்துல ஒருத்தர் மூலமா போய் சேரணும் அப்படின்னா அந்த ஒருத்தர் மூலமாக போய் சேருது. அதுல இருந்து மேலே ஏறி வந்து நல்ல ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்ததுக்கு அப்புறமா நமக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட இறைவன் கொடுத்த வாய்ப்புக்காகவும் அந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்த அந்த நல்ல மனிதருக்கும் நன்றி உணர்வோட இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த வாழ்க்கை எப்பயுமே நிரந்தரமா இருக்கும். இல்லைன்னா பலருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக நேரிடும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு நிறைய உதாரணங்களோட பிரபலமான சில சர்ச்சைகளால நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால வாழ்க்கை கொடுக்கறது அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. உங்க வாழ்க்கை நீங்க தான் வாழ முடியும். அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. நீங்களும் யாருக்கும் வாழ்க்கை கொடுத்ததா அப்ப தம்மட்டம் அடிக்கவும் தேவையில்லை, யாரும் யாருக்கும் வாழ்க்கை கொடுத்ததாக நீங்க குற்ற உணர்ச்சியில இருக்கவும் தேவையில்லை. இறைவன் கொடுக்கப்பட்ட இறைவனால கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்த கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு கருவியாக மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்த அந்த நபர் இருக்காங்களே தவிர மற்றபடி இதுல சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லை. இது என்னுடைய கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் நம்ம வேற வீடியோ சந்திக்கலாம். இப்ப நான் போயிட்டு வரேன். நன்றி.